Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சாதாரண ராஜா Ilayaraja ஆனதால பல சாதனைகள் படைச்சாரு, மக்கள் எல்லாம் அவரை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ Ilayaraja sangi ராஜாவா மாறினாரோ அவரை பாராட்டின மக்களே அவரை கழுவி கழுவி ஊத்தக்கூடிய அளவுக்கு நிலைமை ஆயிப்போச்சு. ஏன்னா ஒரு எம்பி பதவிக்காக இந்த அளவுக்கு நீங்க தரம் தாழ்ந்து போவீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு Ilayarajaவோட செயல்பாடுகள் இருக்கு. முதல் Ilayaraja என்ன பேசினாரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்களேன்.
You write all the Prime Minister ruled India so far from the period of Mountbatten. What all they have done for India in their period. You list and put list for Modi. Then you will feel the difference.
இது வரைக்கும் இந்தியாவை ஆட்சி செஞ்ச பிரதமரோட லிஸ்ட் எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் மோடிஜியோட லிஸ்ட் எடுத்துக்கோங்க. இதை ரெண்டுமே நீங்க கம்பேர் பண்ணி ஒரு வித்தியாசத்தை பாருங்க. இவங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, modi தனி ஆள், மோடிஜி என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி இந்த வித்தியாசத்தை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, நீங்களே பெரிய மாற்றத்தை உணர்வீங்க அப்படின்னு சொல்லி Ilayaraja சொல்றாரு. Ilayaraja சொன்னா நாங்க இன்டர்வியூ எடுக்கக்கூடிய அப்படின்னு சொல்லி அவர் மண்டையாட்டுறாரு. ஆனா நாங்க அந்த மாதிரி நாங்க மண்டையாட்ட மாட்டோம், இறங்கி அலசி ஆராய்வோம். ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, இது வரைக்கும் ஆண்ட பிரதமர்லாம் என்ன செஞ்சாங்க, மோடிஜி என்ன செஞ்சாரு அப்படிங்கறத பாப்போமா.
Definitely, definitely.
இது வரைக்கும் இந்தியாவை ஆட்சி செஞ்ச பிரதமர்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மோடிஜி என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற லிஸ்ட்டுக்கெல்லாம் நம்ம பெருசாலாம் எங்கேயுமே போத்தவில்ல. நாட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் இப்ப ஏர் இந்தியா நம்ம நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு விமானத்துறை ஒன்று இருந்துச்சு, எல்ஐசி நமக்குன்னு சொல்லி இருக்கு, நமக்குன்னு சொல்லி மின்சாரத்துறை, நமக்குன்னு சொல்லி இந்தியன் ரயில்வே, இது மாதிரியான பொதுத்துறை நிறுவனங்கள். இந்த பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமா இருந்ததை யாரெல்லாம் இந்தியாவுக்கு ஒரு பொதுத்துறை நிறுவனங்களா மாத்துறாங்க, பொதுத்துறை நிறுவனங்களா இருந்ததெல்லாம் யாரு கொண்டு போய் தனியாருக்கு போய் தார வார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை பார்த்தாலே புரியும். ஏன்னா இந்த பொதுத்துறை நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபிளைட் சம்பந்தமான விஷயம், ஒரு மின்சாரம் சம்பந்தமான ஒரு விஷயம், ஒரு ஏரோநாட்டிக் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு பெட்ரோல் சம்பந்தமான இந்த நிறுவனங்கள், இது எல்லாமே ஒரு நாட்டுடைய அரசு உடைமையா இருந்துச்சு அப்படின்னா அது மூலியமா அந்த நாட்டுடைய மக்கள் ரொம்ப எளிமையான முறையில பயனடைவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஏர் இந்தியா ஃபர்ஸ்ட் நமக்கு இந்தியன் ஏர்லைன்ஸ் நம்ம இந்தியாவுடைய ஒரு உடைமையா இருக்கும்போது மக்களுக்கு இன்னைக்கு ஃபிளைட்டோட டிக்கெட் ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜ் ரேட்டு மக்களுக்கு கிடைக்கும். ஆனா அது எப்போ அது ஒரு தனியார் நிறுவனமா மாறுதோ, இப்போ காஷ்மீர்ல இவ்வளவு பெரிய தாக்குதல் நடக்குது, அங்கிருந்து மக்கள் அவசர அவசரமா பிளைட்டை பிடிச்சி வெளியில வரலான்னா இதுதான் சாக்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய தனியார் பிளைட் நிறுவனங்கள் எல்லாமே இஷ்டத்துக்கு பிளைட்டோட டிக்கெட்டோட ரேட்டை ஏத்துறான். அப்ப இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு போகுது இல்லையா? இது அரசு உடைமையா இருந்துச்சுன்னா மக்களுக்கு அது எளிமையான ஒரு விலையில, எப்படி ஒரு ட்ரெயின் டிக்கெட் ஒரு எளிமையான விலையில கிடைக்குதோ அது மாதிரி மக்களுக்குமே எளிமையான முறையில கிடைக்கும். அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் அரசு நிறுவனங்களா இருக்கிறதால மக்களுக்கு வேலை வாய்ப்பு இது மூலியமா பெரிய அளவுல கிடைக்கும். இது இல்லாம இதையும் தாண்டி அரசுக்கும் அது மூலியமா லாபம் வரும். ஒரு அரசு சிறந்த முறையில ரன் ஆகுறதுக்கு அது ரொம்ப இருக்கும். அப்போ ஒரு அரசுக்கு பொதுத்துறை நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு ரொம்ப அடிப்படை விஷயங்கள். இப்போ ஜவஹர்லால் நேரு எடுத்துக்கிட்டோம்னா 1947 பிரதமராக வராரு. 1964 நேரு இறந்துடுறாரு. அப்ப இந்த இடைப்பட்ட காலங்களில் மட்டுமே ஜவஹர்லால் நேரு 33 நிறுவனங்களை தனியாரா இருந்தது உட்பட பல பொதுத்துறை நிறுவனங்களை நாட்டுடைய அரசு உடைமையா ஜவஹர்லால் நேரு கொண்டு வராரு. இந்த 33ல 1947ல இருந்து 51 வரைக்கும் அவருடைய முதல் 5 வருஷ ஆட்சியில மட்டுமே 17 பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு வராரு. அன்னைக்கு ஏர் இந்தியான்னு சொல்லி தனியார் நிறுவனம், ஒரு டாட்டாவுடைய நிறுவனம் தனியார் நிறுவனமா இருந்தது. அதை இந்தியன் ஏர்லைன்ஸ் சொல்லி அரசுடைய ஒரு விமானத்துறை அப்படின்னு சொல்லி கொண்டு வராரு. இந்தியன் ஆயில் கார்பரேஷன், BHEL அப்படின்னு சொல்லக்கூடிய பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், SAIL அப்படின்னு சொல்லக்கூடிய steel authority of India, NTPC அப்படின்னு சொல்லக்கூடிய மின்சாரத்துறை நிறுவனங்கள். இது மாதிரி ஜவஹர்லால் நேருடைய ஆட்சியில 1947ல இருந்து 64 வரைக்கும் மட்டுமே 33க்கும் மேற்பட்ட நிறுவனங்களை இந்தியாவுடைய அரசு பொதுத்துறை நிறுவனங்களை ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்தாரு. இதுல 17 நிறுவனங்களை வெறும் அவருடைய முதல் 5 ஆண்டு ஆட்சியில மட்டுமே பொதுத்துறை நிறுவனங்களா கொண்டு வந்தாரு. அப்போ ஒரு அரசுக்கு எப்படி எல்லா உடைமைகளும் கொண்டு வரலாம், அது மூலியமா எப்படி மக்களுடைய பயன்பாடு கொடுக்கலாம், இதுல மட்டுமே இதற்கு முன்னாடி ஆண்ட ஆட்சியாளர்கள் கவனமா இருந்தாங்க. ஆனா நம்ம மோடிஜி இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துக்கிட்டு அடுத்தவங்க தனியாருக்கு அம்பானிக்கு அதானிக்கு எல்லாத்தையும் விற்கிறதுல மட்டுமே எங்கால் ரொம்ப உறுதியா இருந்தா போல. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நம்ம Ilayaraja எம்பி பதவிக்காக இப்ப சங்கி ராஜாவா மாறி கங்கை நீரை பத்தியான தகவல் எல்லாம் சொல்றா போல.
1988, I went there, Kashi first time. It is just a urinal passing place. Now,
It's completely transformed.
who has done? Ganges is the most purified water. In that, people are doing nonsense. He only bring it very correct planning, how to do it. Still it's going.
Yes.
Still it's going. It's not fully, fully finished. Unless you love the country, you will never do. And
ஒருத்தர் சங்கியா மாறினா இதுதான் பிரச்சனையே. ஏன்னா இவங்களுக்கு வாட்ஸ்அப்ல சில செய்திகள் வரும், அதெல்லாம் பார்த்து முடிச்சு அடடா மோடிஜி தான்ப்பா இதெல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி யாருமே இதை செஞ்சதே இல்லப்பா அப்படின்னு சொல்லி இவங்களா ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிருவாங்க. கங்கை நீரை வந்து மோடிஜி மட்டும்தான் சுத்தம் பண்ணியிருக்கிறாராம், அதுக்கு முன்னாடி அது வந்து சிறுநீர் கழிக்கக்கூடிய இடங்களா இருந்துச்சான். ஒருத்தருக்கு நாட்டின் மீது எந்த அளவுக்கு அக்கறை இருந்தால் அவரால் மட்டுமே இதை செய்ய முடியும், 11 லக்கணங்கள் உச்சத்தில் பெற்ற ஒருவனால் மட்டுமே இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி கதை பேசுறாரு. முதல்ல இந்த கங்கை நீர் இருக்குல்ல, கங்கை நீர் சுத்தம் பண்றதுக்கு இது முதல்ல இதுக்கான ஆக்ஷன் கமிட்டியை கொண்டு வந்தாங்க. கங்கா ஆக்ஷன் பிளான் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தியோட ஆட்சியிலே கொண்டு வந்துட்டாங்க. அப்ப தொடர்ந்து கங்கை நீரை சுத்தப்படுத்துறன்றது, ஏன்னா இன்னைக்கு மோடிஜி ஆட்சிக்கு வந்து modi என்ன சொல்றாரு, 2014 அவர் பதவி ஏற்கும் போது முதல் சுதந்திர தினத்துல சொன்னாரு, கங்கை நீரை சுத்தம் படுத்துறதுக்காக நான் இத்தனாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கேன் ஹே அப்படின்னு சொல்லி 2014 சுதந்திர தினத்துல சொன்னாரு. இன்னைக்கு 2024ஓட சுதந்திர தினம் சமீபத்துல போகும்போது நீங்க அவரோட ஸ்பீச் எடுத்துக்கலுங்க. கங்கை நதி சுத்தப்படுத்துறதுக்கு ஹே நான் 20,000 கோடி 20,000 கோடி ஹே அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த 10 வருஷமா இந்த ஒரு ஸ்கிரிப்டை மாறாம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அப்ப இப்போ வரைக்கும் கங்கை நதி சுத்தப்படுத்தப்படல அப்படிங்கிறது தொடர்ந்து தெரியுது. இது இல்லாம வாஜ்பாயோட ஆட்சி காலத்துல, நரசிம்மராவோட ஆட்சி காலத்துல, பிரதமர் மன்மோகன் சிங்கோட ஆட்சி காலத்துல இப்படி தொடர்ந்து வந்த எல்லா பிரதமர்களுமே கங்கை நீரை சுத்தப்படுத்துறதுக்காக அவங்களுடைய ஒவ்வொரு ஆட்சி காலத்திலுமே அதுக்காக செலவு செஞ்சாங்க, அதுக்கான முயற்சி செஞ்சாங்க. அதோட தொடர்ச்சியா தான் modi செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் அது முழுமை அடையல. எந்த அளவுக்கு முழுமை அடையலைங்கிறத சிஏஜியோட அறிக்கை, அதாவது ஒரு அரசு சார்பில் ஒரு திட்டங்கள் செய்யறாங்க, அதுக்காக பல கோடிகள் ஒதுக்கப்படுது அப்படின்னா அந்த திட்டங்கள்ல பல குளறுபடிகள், அதை முறைப்படி நடக்கலைன்னா சிஏஜி சார்பில் இருந்து அறிக்கை வெளியிடப்படும். இப்ப 2Gல ஊழல் நடந்துச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க இல்லையா, இதுவுமே சிஏஜி சார்பில் சொல்லப்படுது. இப்ப சமீபத்துல தேசிய நெடுஞ்சாலையில ரோடு போடுற சம்பந்தமா பல்வேறு வகையான ஊழல் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் சிஏஜி சொன்ன தகவல் தான். இப்படி சிஏஜி சொன்னோன்னே அந்த அதிகாரிகளை வேற மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ண சம்பவம்லாம் நடந்துச்சுல, அந்த சிஏஜி இந்திய தணிக்கை ஆணையம், அந்த சிஏஜி அவங்க இப்ப இந்த கங்கை ஆணையம் பத்தி 2022ல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாங்க. அவங்க கங்கையை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த திட்டம் ரொம்ப தாமதமா நடக்குது, வருஷா வருஷம் அரசு சார்பில் இத்தனாயிரம் கோடி ஒதுக்கிடப்படுது, ஆனா இந்த திட்டம் ரொம்ப தாமதமா நடக்குது, செலவு விட 60% குறைவாகவே வேலை நடக்குது. எவ்வளவு செலவுன்னு சொல்லி எழுதுறாங்களோ அதை விட 60% இங்க வேலை ரொம்ப குறைவா தான், 60% அளவுக்கு, பாதிக்கு பாதி கூட இல்ல, 60% அளவுக்கு வேலை ரொம்ப மந்தமா வேலை குறைவா தான் நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி கழிவுநீர் சுத்திகரிப்பு, ஏன்னா கங்கை நீர்ல கழிவு நீர் அதிகமாயிருச்சு, அதை நாங்க சுத்திகரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த கழிவு நீரோட சுத்திகரிப்பு பல இடங்கள்ல இன்னும் அமைக்கப்படவே இல்லை, பல இடங்கள்ல பணி இன்னும் முழுமையா ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இதை கங்கை நீரோட சுத்தப்படுத்துற சம்பந்தமா சொல்றாங்க. அதே மாதிரி கங்கை நீருக்காக எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுதோ அந்த நிதி இன்னும் முழுமையான பல இடங்கள்ல அந்த நிதி முழுமையா பயன்படுத்தப்படவே இல்லை அப்படிங்கிறதுமே சிஏஜி சொல்றாங்க. இன்னும் பல இடங்கள்ல இதுக்கான திட்டமிடல பல இடங்கள் துவக்கப்படாமலே இருக்கு. கங்கை நீர் பல இடங்கள்ல இன்னும் துவக்கப்படாமலே இருக்கிறாங்க. கங்கை நீரோட மாசு எந்த அளவுக்கு, ஏன்னா இத்தனாயிரம் கோடி மோடிஜி ஆட்சிக்கு வந்த 10 வருஷமா ஒதுக்கிட்டு இருக்காரு, அந்த மாசு கிளியர் ஆயிடுச்சா? ஏன்னா Ilayaraja சொன்னார்ல, முதல் சிறுநீர் கழிக்கிற இடமா இருந்துச்சு, இன்னைக்கு அப்படியே பாருங்க பயங்கரமா சொர்க்க பூமி ஆயிடுச்சு அப்படின்னு பீலா விட்டுட்டு இருக்காரு. சிஏஜி என்ன சொல்றாங்கன்னா, மாசு வந்து கங்கை நீர்ல ரொம்ப மோசமான அளவு இருக்கு. இந்த மாசு எந்த அளவுக்குன்னா பிஓடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, biochemical oxygen demand. Biochemical oxygen demand எங்க ஒரு இடத்துல பயோகெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் இருக்குதோ அந்த நீர்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு கூட அது ஒரு பாதுகாப்பற்ற இடமா மாறிடும். அதுல இருக்கக்கூடிய மீன்களுக்கு கூட அதுல பாதுகாப்பு கிடையாது, அந்த அளவுக்கு அந்த நீர்ல ரொம்ப அளவுக்கு மாசு இருக்குது அப்படின்னு சொல்லி சிஏஜி இது சம்பந்தமான முழுமையான தரவு அறிக்கைகளை சொல்றாங்க. ஆனா இது சம்பந்தமான எந்த ஒரு ஆதாரங்களையுமே பார்க்காம எனக்கு ஒரு எம்பி பதவி கொடுத்துட்டாங்க, நான் இத்தனை நாள் சினிமால ராகம் போட்டுக்கிட்டு இருந்தேன், 7 சுரங்கள்ல ராகம் வாசிச்சுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு எனக்கு எம்பி பதவி கொடுத்ததால இனி நான் மோடிஜிக்காக நான் ராகம் பாட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி Ilayaraja இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு.
And this country is what? I told you, no.
What all the prime minister, other prime minister did, what all Modi Saab did, you feel the difference.
Absolutely.
And one more thing I request you. Suppose Modi we don't want. Just name other leader. But all the Indian people, all the Indian must accept that person. Is there anyone? This is my opinion, humble opinion.
திரும்ப திரும்ப Ilayaraja அதே விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காரு. ஏதோ மற்ற பிரதமர்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்க, மோடிஜியோட லிஸ்ட் எடுத்து பாருங்கன்னு சொல்லி இதையே ஒப்பிட்டு பார்த்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு மோடி வேணானா வேற எந்த தலைவர் இங்க இருக்கிறா அதை சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்ப திரும்ப திரும்ப இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்களையும் இனி இவருக்கு அப்புறம் ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் Ilayaraja தொடர்ந்து இது மாதிரி சுருதி பாடிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி, இதுக்கு பிறகு வரப்போற பிரதமரும் சரி, யாருமே மக்கள் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி யாருமே இல்லை. இப்ப காஷ்மீர்ல இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் நடந்தது, இவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல், நாட்டுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாகக்கூடிய சம்பவம் நடந்திருக்குது. ஆனா இந்த நேரத்துல கூட சவுதி பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்து பீகார் பிரச்சாரத்துல போய் எங்களுடைய கட்சியோட தேர்தல் பணியை மட்டும் பார்ப்போம், என்னோட பிரதமர் பதவி எப்படி தக்க வச்சுக்கிறதுல மட்டும் கவனமா இருப்போம்னு சொல்லி இது வரைக்கும் எந்த பிரதமரும் அப்படி அக்கறை இல்லாம இருந்ததுல இனியே யாரும் அப்படி இருக்க போறதும் கிடையாது. அதே மாதிரி மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய கலவரம் நடந்தோம், ஒரு பிரதமர் அந்த இடத்துல கடைசி வரைக்கும் போய் எட்டி பார்க்காத ஒரு நிலைமை. பல நாடுகளுக்கு போக தெரிஞ்ச பிரதமருக்கு மணிப்பூரை போய் எட்டி பார்க்காத கூடிய அளவுக்கு இது வரைக்கும் எந்த பிரதமர் இருந்தது கிடையாது. விவசாயிகள் அவங்களுக்கான அடிப்படை அவங்களுடைய பயிருக்கான ஆதார விலையை நிர்ணயம் செய்யணும் அப்படின்னு கேட்ட விவசாயிகளை அடிச்சு மாட்டாடிச்சு விரட்டுற மாதிரி விரட்டி கண்ணீர் புகைகளை போட்டு விரட்டி இது வரைக்கும் எந்த ஒரு பிரதமரும் செஞ்சதில்ல, இனியே யாரும் செய்ய போறதும் இல்லை. மக்கள் அவங்களோட அடிப்படை பொருட்கள், பெட்ரோல் அவங்களோட அடிப்படை விஷயம், கேஸ் வாங்கி வீட்டுல சமைக்கிறதுன்றது அடிப்படை விஷயம். இந்த அடிப்படை விஷயங்களுக்கு வரம்பு மீறின வரிகள் போட்டுக்கிட்டு அந்த பொருட்களை மக்கள் பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு, ஏன்னா இங்க நாங்க ஜல் சக்தி புல் சக்தின்னு சொல்லி பல்வேறு வகையான இலவச சிலிண்டர்லாம் கொடுக்குறோம், ஆவாஸ் யோஜனா என்னென்னோ திட்டம் மூலியமா இலவச சிலிண்டர் கொடுத்துறோம்னு சொல்றாங்க. இலவச சிலிண்டர் கொடுத்துறீங்க, அதை அடுத்து மக்கள் வாங்கணும் இல்லையா? வட மாநிலங்கள் பல இடங்கள்ல எப்படி இலவச சிலிண்டர் கொடுத்தாங்களோ அதை ரெண்டாவது நாங்களால ரீஃபில் பண்ணவே முடியல, அந்த ரெண்டாவது சிலிண்டர் வாங்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு நாங்க விறகுல தான் சமைச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி வட மாநிலங்களுக்கு மக்கள் அப்படி நிலைமையில இருக்கிறாங்கன்னா, இந்த அளவுக்கு விலையை உச்சத்துல ஏத்தி விட்டுட்டு எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம தனியார்களுக்கு மட்டுமே எல்லா வகையான வரி சலுகை, கடன் சலுகை எல்லாமே செய்யக்கூடிய ஒரு பிரதமர் இதுக்கு முன்னாடி யாரும் இருந்ததில்ல, இனி யாரும் வரப்போறதும் இல்லை. இது எல்லாத்துக்கும் மேல இடி, சிபிஐ, தேர்தல் ஆணையம் இது மாதிரியான புலனாய்வு அமைப்புகளை தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு எதிர்கட்சிகளை ஒட்டுமொத்தமா முடக்கிட்டு எதிர்கட்சிகள் கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு முடக்கக்கூடிய அளவுக்கு நாட்டோட ஜனநாயகமே இல்லாத அளவுக்கு ஒரு அரசியலை இதுக்கு முன்னாடி எந்த பிரதமரும் செஞ்சதில்லை, இனி யாரும் செய்ய போறதில்லை. அதே மாதிரி இவ்வளோ செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஆட்சிக்கு வந்து 11 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு பிரஸ் மீட்டு கூட கொடுக்க மாட்டேன், தேவைப்பட்டா ஒரு நடிகரை வச்சு இன்டர்வியூ வேணா எடுத்துப்பேன், நாங்களே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி நாங்களே எடுத்துப்போமே தவிர இது வரைக்கும் ஒரு பப்ளிக்கை சந்திச்சு ஒரு பிரஸ் மீட்டு கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி எந்த பிரதமரும் இருந்ததில்லை, இனி இருக்க போறதில்ல. அப்ப இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் Ilayaraja பயங்கரமான பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா அதுல கொடுமை என்ன தெரியுமா? Ilayaraja ஒரு எம்பி பதவிக்காக இது மாதிரியான செயல்களில் ஈடுபடும் போது வக்ஃபு வாரிய திருத்த மசோதான்னு சொல்லி ஒரு சமூகத்துடைய ஒட்டுமொத்த உரிமையை பறிக்கப்படுது. அந்த விஷயத்தையுமே தனக்கு ஒரு எம்பி பதவி கொடுத்துட்டாங்கிறதுக்காக அதுக்காக போய் ஆதரிச்சு அதை அந்த வக்ஃபு மசோதாவை ஆதரிச்சு Ilayaraja போய் ஓட்டு போட்டு வர்றாரு. ஆனா இங்க நிறைய பேர் பார்த்தோம்னா அதை எதிர்த்து ஒரு விமர்சனம் கூட வைக்க வைக்க தயங்குறாங்க. ஏன்னா Ilayaraja ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். ஏன் ஓப்பனாவே சொல்லாம Ilayaraja தலித் சமூகத்திலிருந்து வந்தவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்துட்டாரு, அதனால நம்ம அவர் மேல விமர்சனம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஜனநாயகத்தின் பக்கம் பேசக்கூடிய பல பேர் கூட இந்த விஷயத்துல வாய்மூடி அமைதியா இருந்துடுறாங்க. மத்த யாராவது பேசுனாங்க, மத்த யாராவது ஒரு இந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா வேகமா விமர்சனம் முன்வைக்கக்கூடிய பல பேர் Ilayaraja இது மாதிரி செஞ்சுட்டாரு. ஏன்னா Ilayaraja இதுக்கு முன்னாடி அம்பேத்கரோட மோடியை ஒப்பிட்டு பேசினாரு. அம்பேத்கரோட அரசியல் என்ன, மோடியோட அரசியல் என்ன, ரெண்டுத்துக்கு ஏணி வச்சா எட்டுமா? அப்பேற்பட்ட ஒப்பீடு பேசி அதுக்காக ஒரு புத்தகமே வெளியிட்டாரு Ilayaraja. அன்னைக்கே யாரும் வாய் திறந்து பேசல. இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசும்போது கூட இதை எதிர்த்து யாருமே இப்படி ஒரு சம்பவமே நடக்காத அளவுக்கு அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படியே கடந்து போயிடுறாங்க. ஆனா Ilayaraja வுடைய பாடல்கள் கேட்கும்போது ஆஹா ராஜா ராஜாதாயா, அங்க ஓடி இருக்க தேவா பாட்டு ஓடிட்டு இருக்கோம், ஆஹா ராஜா ராஜாதாயா அப்படின்னு சொல்லி இன்னும் புகழ் பாடிட்டு இருக்கக்கூடிய பல பேர் இங்க நம்ம பார்க்கும் போது தான் நமக்கு ரொம்ப வைத்தறிச்சலா இருக்குது. அதனால அதுல Ilayaraja ஒரு வார்த்தை சொன்னார்ல, மோடிக்கு பிறகு இங்க யாருமே ஒரு தலைவர் இல்லை அப்படிங்கிறாரு தெரியுமா? அதனால காங்கிரஸ் இனியாச்சும் கொஞ்சம் எழுச்சி பெறணும். ஏன்னா காங்கிரஸ் இன்னும் நீங்க சாஃப்டாவே நாங்க போயிட்டு இருப்போம், ரொம்ப மென்மையாவே நாங்க அரசியல் பண்ணிட்டு இருப்போம், பாஜக நம்ம மேல முத்திர குத்த பாக்குறாங்க, அதனால ரொம்ப சாஃப்டாவே போயிட்டு இருப்போம் அப்படின்னா காங்கிரஸால இனி காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குமா அப்படிங்கறது கேள்விக்குறி. அதனால பாஜக இந்த அளவுக்கு அரசியல் செய்யும் போது, ஒட்டுமொத்த ஜனநாயகத்தையுமே முடக்கக்கூடிய ஒரு அரசியல் செய்யும் போது அதுக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல காங்கிரஸ் இன்னும் உயிர்ப்பிச்சு வரணும் அப்படிங்கிறத இங்க எல்லாம் எதிர்பார்க்கறது. சி ஓட்டர்ஸ் மாதிரியான பல கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு மோடியை வச்சு எவ்வளவு கோடிகள் செலவு பண்ணி பல வகையான பில்டப் கொடுத்தாங்களோ அதுக்கு நிகரா இன்னைக்கு ராகுல் காந்தியோட புகழும் மக்கள் விரும்பிக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அடுத்த தலைவரா இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வளரக்கூடிய நல்ல இளம் தலைவரா ராகுல் காந்தி வந்துட்டு இருக்காருன்னு சொல்லி நாடு முழுக்க ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. ஆனா அதுக்கேற்ற அளவுக்கு ராகுல் காந்தியும் களத்துல இறங்கி மக்கள் ஒரு பாதிப்பு, அது யாரு பாதிக்கப்பட்டாலும் சரி அங்க களத்துல போய் நிக்கணும். சும்மா நான் போய் பார்த்தேன், போய் நலன் விசாரிச்சு வந்தேன் அப்படின்னு இல்லாம களத்துல இறங்கி இன்னும் தீர கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல ராகுல் காந்தி வரணும். இதுல எந்த ஒரு பாரபட்சமே இல்லாம ராகுல் காந்தி உன்னை இறங்கி சம்பவம் செய்யணும் அப்படிங்கிறத மக்கள் எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, நம்ம Ilayaraja ஒரு எம்பி பதவிக்காக இந்த அளவுக்கு modi புகழ் பாட்டு ராகம் போட்டு பாடி இருக்கிறாரு. அவருடைய பேச்சை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.